அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. மன மாற்றத்தையும் மன அமைதியையும் கொடுக்கும் சில கதைகளின் தொகுப்பைத்தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். நிஜமாவே இந்த மாதிரியான கதைகள் என்னோட மனசில் பெருமளவு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க கேட்கலாம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அரசர்கள் எல்லாம் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த காலத்தில் ஒரு மனிதன் கொளுத்தும் வெயிலில் மகிழ்ச்சியாக பாட்டு பாடிக்கிட்டு வெறும் கால்களில் நடந்து வந்துக்கிட்டு இருந்தான். இதை அந்த நாட்டோட அரசர் அரண்மனையோட மாடத்திலிருந்து கவனிக்கிறாரு. அவருக்கு வெயில் படாமல் இருக்க குடை பிடிக்கப்பட்டிருந்துச்சு. அப்படிப்பட்ட நிழல்லையே அவருக்கு வெயிலோட அனல் காற்று வீசும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த கொளுத்தும் வெயிலில் இவன் எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியாக பாட்டு பாடிட்டு வரான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும் ஆர்வம் வந்துச்சு. அந்த நேரத்தில் அவன் மனசில் ஒன்று ஓடிட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, கொஞ்ச நாட்கள்லையே இந்த நாட்டில் திருவிழா வரப்போகுது. அந்த திருவிழாவிற்கு அவன் அவனோட மனைவியோட சேர்ந்து போக போகிறான். இதுதான் அவனோட மகிழ்ச்சிக்கு காரணம். அவனும் அவனுடைய மனைவியும் காலையில் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதன்படி அவன் எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கான்னு அவனோட மனைவி கேட்க, அவனோ தண்ணீர் வண்டி இழுத்து எனக்கு அரை காசு அதிகமாக கிடைச்சிருக்கு, அதை நான் கோட்டை மதில் சுவரோட ஒரு சந்தில் ஒளிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னான். உடனே அவனோட மனைவியும் மனம் மகிழ்ந்து, நீங்கள் எனக்கு செலவுக்கு கொடுத்த பணத்தில் அரை காசு சேமித்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போல்லாம் அரை காசுலேயே நிறைய பொருட்கள் வாங்க முடியும். அதனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு அரை காசு சேர்த்து வச்சுருந்தாங்க. அதை வைத்து எப்படியெல்லாம் செலவு பண்ணலாம், திருவிழாவில் போய் எந்த மாதிரியெல்லாம் பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. அதை நினச்சிக்கிட்டு தான் சந்தோஷமாக பாட்டு பாடிக்கிட்டு மதில் சுவர் சந்தில் வச்ச அந்த அரைக்காசை எடுக்கிறதுக்கு இந்த மனிதன் நடந்து வந்துட்டு இருந்தான். அதை தான் அரசர் பார்த்து வியப்படைஞ்சிட்டு இருந்தார். உடனடியாக அவனை கூப்பிட்டு, இந்த கொளுத்தும் வெயில்ல நீ எதற்காக போயிட்டுருக்க அப்படின்னு கேட்க அவன் உண்மையை சொல்கிறான். உடனே அரசர், சரி சரி, மதில் சுவர் சந்தை நீ அடையிறக்கு ரொம்ப நேரம் கால் கடுக்க நடக்கணும், அதனால் நானே உனக்கு அந்த அரைக்காசை தந்துடுறேன், வாங்கிட்டு மகிழ்ச்சியாக போ அப்படின்னு சொல்கிறத கேட்ட உடனே, நீங்கள் அந்த அரை காசை கொடுத்தாலும் இன்னொரு அரை காசை எடுத்தா என்கிட்ட ஒரு காசு சேர்ந்துருமே, அப்போ இன்னும் நிறைய பண்டங்களை நாங்கள் வாங்குவோமே அப்படின்னு சொல்கிறான் அந்த மனிதன். இதை கேட்டதும் அரசர், சரி சரி, நான் உனக்கு ஒரு காசே தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த மனிதனோ, இல்லை இல்லை, நீங்கள் ஒரு காசு தந்தாலும் என்னோட அரை காசையும் சேர்த்தா 1.5 காசு ஆகும், அப்போது அது எனக்கு நிறைய பொருட்களை வாங்க உதவுமே அப்படின்னு சொல்கிறான். இப்படியே அவன் கூட பேரம் பேசி பேசி, சரி நான் உனக்கு 100 பொற்காசுகளை தரேன் அப்படிங்கிறாரு. அவன் மேலும் அந்த அரைக்காசு வேணும்னு கேட்க, என்னுடைய ராஜ்யத்திலேயே பாதியை உனக்கு நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவன் அந்த ராஜ்யத்தில் பாதியையும் வாங்கிக்கிட்டு அந்த அரைக்காசையும் எடுத்துக்கிட்டு இப்போ பாதி ராஜ்யத்துக்கே சொந்தக்காரன் ஆயிட்டான். அரசரும் அவனும் அடிக்கடி பேசி பேசி நண்பர்களும் ஆயிட்டாங்க. இப்போ பாதி ராஜ்யத்துக்கு சொந்தக்காரனா அந்த ஏழை தண்ணி வண்டி இழுப்பவன் இருந்தான். இப்படி இருக்கும்போது மகிழ்ச்சியாக வாழ்ந்துகிட்டு இருந்தான். ஒரு முறை அந்த அரசரும் அவனும் நண்பர்களாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அரசர் இவன் மீது கொண்ட நட்பின் காரணமாக இவன் மடியில தலை வைத்து படுத்திருந்தாரு. அப்போ அவன் மனசுல ஒன்று தோணுச்சு, இப்போ நம்ம அரை ராஜ்யத்துக்கு அரசனாயிட்டோம், இந்த அரசன் மட்டும் இல்லை அப்படின்னா நம்ம மொத்த ராஜ்யத்துக்குமே அரசன் அப்படின்னு ஒரு எண்ணம் அவனுக்குள்ள வந்துச்சு. அப்போதான் அவன் யோசிச்சு பார்க்கறான், இப்போ இவர் என் மடியில தலை வச்சு தூங்கிட்டு இருக்காரு, கத்தியை எடுத்து வெட்டுனா இவர் செத்துருவாரு, அதுக்கப்புறம் நாம் இந்த ராஜ்யத்துக்கே அரசன் ஆகிடலாம், இவர் எப்படி செத்தாருன்னு கேட்டா எதிரிகளை கை காட்டிடலாம் அப்படின்னு யோசிக்கிறான். அதற்காக அவரை வெட்ட கத்தியை ஓங்கும் போது அவனுக்குள்ளேயும் ஒரு மனசாட்சி இருக்குல்ல, அது எட்டி பார்க்குது. உனக்கு இப்பேற்பட்ட வாழ்வை கொடுத்தவரையா வெட்டுற அப்படின்னு சொல்லுச்சு. உடனே கத்தியை இறக்கிட்டான். கொஞ்ச நேரம் கழித்து மீண்டும் ஆசை தலை தூக்க அவரை வெட்டுவதற்கு கத்தியை ஓங்குறான். மடியில் படுத்திருந்த அந்த அரசர் கண் விழித்து பார்க்கறாரு. என்ன பண்ற அப்படின்னு கேட்க அவன் தன் மனசுல இருந்ததை அப்படியே சொல்றான். இதை கேட்ட உடனே அந்த அரசன் கோபமெல்லாம் படலை. புன்முறுவலோடு, இவ்வளவுதானா, என் ராஜ்யம் உனக்கு வேணும்னு நீ என்கிட்ட கேட்டிருந்தாவே உன் நட்புக்கு பரிசா நான் அதை கொடுத்துட்டு போயிருப்பனே, இதையெல்லாம் தேவையில்லாத வேலை, உனக்கு நான் என் ராஜ்யத்தை பரிசா கொடுக்கறேன்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த ராஜ்யத்தையும் அவன் கையிலேயே ஒப்படைச்சிட்டு அவர் துறவரம் போயிடுறாரு. இப்போ இந்த அரைக்காசு அரசனுக்கு எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. மன நிம்மதியோடு அவனால் இருக்க முடியுமா? நிச்சயமா இருக்காது. அவன் அரை காசு வச்சிட்டு இருக்கும்போது எவ்வளவு மன மகிழ்வோடு இருந்தான். தன்னுடைய மனைவியோடு போய் அந்த அரை காசுல இந்த மாதிரியெல்லாம் பொருட்களை வாங்கி மகிழ்வா இருப்போம்னு நினச்சான். ஆனால் இப்போ என்னாச்சு, இவ்வளவு கிடைச்சும் பத்தலைன்னு சொல்லி அரசனை கொல்லும் அளவிற்கு போயிட்டான். இதுதான் பேராசை. பேராசை பெரும் துன்பத்தை கொடுக்கும். இருப்பதே போதுன்னு நினைக்கிறது தான் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அடுத்த கதையை பார்க்கலாம். அது ஒரு துறவியோட மடம். அவரை பார்க்க ஒரு மனிதன் வந்திருந்தார். அவர் அந்த துறவியை பார்த்து, ஐயா, எனக்கு என்னோட மதிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த துறவி பளபளக்கிற சிவப்பு நிற ஒரு கல்லை அவர் கையில் வைக்கிறாரு. இந்த கல்லை நீங்கள் சந்தைக்கு எடுத்துகிட்டு போங்க, அங்கே போய் நிறைய கடைகள் இருக்கும், ஒவ்வொரு கடையிலையும் காட்டி இதோட மதிப்பை தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் வாங்க, இதை எக்காரணத்தை கொண்டும் வித்துறாதீங்கன்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த மனிதன் அந்த கல்லை வாங்கிக்கிட்டு சந்தைக்கு போகிறாரு. முதல்ல ஒரு பழக்கடைக்கு போகிறாரு. அந்த பழக்கடைக்காரர்கிட்ட இதை காண்பித்து எவ்வளவு விலை பெறும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை வாங்கி பார்த்த அந்த கடைக்காரர், இதை நான் வச்சுக்கிட்டு உங்களுக்கு 2 கூடை ஆரஞ்சு பழங்களை தரட்டா அப்படின்னு கேட்குறாரு.
அதுக்கு இவர் இல்லை இல்லை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாரு. அடுத்தது காய்கறி கடைக்கு போகிறாரு. அங்கே போய் அந்த கடைக்காரர்கிட்ட அதை கொடுத்து விலை கேட்குறாரு. அவரோ 3 கூடை உருளைக்கிழங்குகளை தரேன் அப்படிங்கிறாரு. உடனே அதை வாங்கிக்கிட்டு ஒரு நகைக்கடைக்காரரை சந்திக்க போகிறாரு. அந்த கடையில் கொண்டு போய் காண்பித்த உடனே அதை பார்த்து அதிசயிக்கிறாரு அந்த கடைக்காரர். இது நல்ல மதிப்பான பொருள் தான், இதுக்கு வேணும்னா நான் லட்சம் பொற்காசுகள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டு ஆச்சரியப்படுறாரு இந்த மனிதன். பழக்கடைக்காரர் வெறும் 2 கூடை ஆரஞ்சு பழங்களை தரனாரு. காய்கறி கடைக்காரரோ 3 கூடை உருளைக்கிழங்குகளை தான் தரனாரு. இவர் லட்சம் பொன் கொடுக்குறங்கிறாரே அப்படின்னு சொன்னதையும் இவர் இல்லை இல்லை கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிறாரு. அடுத்தது ஒரு வைர வியாபாரியை சந்திக்க போறாரு. வைர வியாபாரியோ அந்த கல்லை ரொம்பவே ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறாரு. அது அற்புதமான கல் அப்படின்னு சொல்லி கத்தி கூப்பாடு போடுறாரு. இந்த மாதிரி கற்கள் உலகத்திலேயே வெகு சிலதாக இருக்கு, இதுக்கு விலை மதிப்பே கிடையாது, அவ்வளவு அருமையான கல் அப்படின்னு சொல்றதை கேட்டு இவர் ஆச்சரியத்தோட அந்த கல்லை வாங்கிக்கிட்டு அந்த துறவிக்கிட்ட போறாரு. அதை கொண்டு போய் துறவிக்கிட்ட சொல்றாரு. இப்படி ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு விலை சொன்னாங்கன்னு சொல்ல துறவி புன்முறுவலோடு இவரை பார்த்து, இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேட்குறாரு. அவரோ ஒவ்வொரு கடையிலையும் இதோட விலை ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுச்சு அப்படிங்கிறாரு. அதை பார்த்த உடனே துறவி, ஆமாம், அந்த மாதிரி தான் நாமும், நாம் எந்த இடத்துல இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மதிப்பு தான் நமக்கு கொடுப்பாங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க தரம் குறைந்தவர்களாக இருந்தால் உங்களை தரம் குறைவாகவே மதிப்பிடுவாங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க நல்ல அறிவாளிகளாகவும் புத்திசாலிகளாகவும் உங்களோட மதிப்பை உணர்ந்தவர்களாகவும் இருந்தால் உங்களை உயர்வாக மதிப்பிடுவாங்க. அதனால் தரம் குறைந்தவங்க உங்களை மதிப்பிடுறதை வச்செல்லாம் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்கிறத கேட்டு அவர் தான் தேடி வந்த கேள்விக்கு பதில் கிடைத்த மகிழ்வோடு அங்கிருந்து விடை பெற்று கிளம்புகிறார். ஒரு ஊர்ல வணிகனும் பொற்கொல்லனும் ரொம்ப நண்பர்களா இருந்தாங்க. ரெண்டு பேருமே வேறு வேறு ஊர்களுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய தொழிலில் பெரிய அளவு சம்பாதிக்கவும் செஞ்சாங்க. அப்போ அப்போ அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்குவாங்க, அவங்களோட தொழில் நிலவரங்களை பற்றி பேசிக்குவாங்க. இப்படி இருக்கும்போது தான் அந்த பொற்கொள்ளருக்கு திடீர்னு அவருடைய தொழிலில் முடக்கம் ஏற்பட்டுச்சு. நிறைய இழந்துட்டாரு. அதுக்கப்புறமா அவருக்கு வாழ வழி இல்லைங்கிற நிலைமையில தன்னுடைய நண்பனான வணிகனை தேடி போறாரு. அந்த வணிகர்கிட்ட போய் எனக்கு இப்படி நிலைமை ஏற்பட்டு போச்சு, எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு கேட்க அந்த வணிகரோ பெரும் மனசோடு தன்னுடைய சொத்துல பாதியை தன்னுடைய நண்பனுக்கு கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறமா அதை வாங்கிட்டு வந்த பொற்கொள்ளன் மிகப்பெரிய தொழில் செஞ்சு பெரிய ஆளாக உயர்ந்துடுறாரு. இப்படி இருக்கும்போது தான் பாதி சொத்தை கொடுத்துட்டு இருந்த வணிகருக்கு திடீர்னு தொழிலில் நஷ்டம் ஏற்படுது. இருந்ததுல பாதி வேற நண்பனுக்கு கொடுத்துட்டாரு, மீதி இருக்கிறத வச்சு அவரால் சமாளிக்க முடியல. அதனால் தன்னுடைய நண்பன் தன்னை காப்பாற்றுவான்னு நம்பிக்கையோட தன்னோட மனைவியை கூட்டிக்கிட்டு பொற்கொள்ளன் இருக்கிற ஊருக்கு போறாரு. அங்கே ஒரு சத்திரத்தில் தன்னுடைய மனைவியை தங்க வச்சுட்டு பொற்கொள்ளனை சந்திக்க போறாரு.
அங்க பொற்கொல்லனோ இவரை தெரிஞ்சதாவே காட்டிக்கல. யாரோ பிச்சைக்காரனை பார்க்கிற மாதிரி பார்த்தான். அதுக்கப்புறம் தன்னோட வேலையாள்கிட்ட ஒரு படி அரிசியை கொடுத்து விடு அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட உடனே அந்த வணிகரின் மனம் சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு. இப்படியும் மனிதர்கள் மாறிடுவாங்களா என்ன அப்படிங்கிறது அவருக்கு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. அந்த ஒரு படி அரிசியை மட்டும் அவர் வாங்காம வந்திருக்கலாம். ஆனா அவரோட மனசு அதுக்கு ஒத்துக்கல. அப்படி வாங்காம வந்துட்டா தன்னுடைய நட்பு முறிஞ்சு போயிடும். அதனால அந்த நட்புக்காக அந்த ஒரு படி அரிசியை வாங்கிட்டு வந்து தன்னுடைய மனைவி கிட்ட கதறி அழறாரு. இவர் அலற சத்தம் வெளியில கேக்குது. சத்திரத்துக்கு வெளியில இருந்து ஒரு மனிதன் வரான். அவன் வேற யாரும் இல்லை, இந்த வணிகர்கிட்ட ஏற்கனவே வேலையாளா இருந்தவன். அவன் நிறைய சம்பாதித்து இப்ப பெரும் செல்வந்தனா இந்த ஊர்ல தான் இருக்கான். அப்படிப்பட்ட அவன் தன்னுடைய பழைய முதலாளியை பார்த்து ஆறுதல் சொல்றான். நீங்க கவலையே படாதீங்க, அந்த பொற்கொல்லன் இப்ப பெரிய ஆளா இருக்கானா அதுக்கு ஒரு காரணம் நானும் தான். நான் நிறைய நகைகளை செய்ய சொல்லி அவன்கிட்ட கொடுத்து பல இடங்களுக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்கேன். அதை மட்டும் நான் தடை செஞ்சிட்டேன் அப்படின்னா அவனுடைய வாழ்க்கையே அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இவரோ அதெல்லாம் செய்ய வேண்டான்னு சொல்லியும் கேட்காம அந்த பழைய வேலையாள் இவரை கூட்டி கொண்டு போய் தன்னோட வீட்டில் வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பொற்கொல்லன் கிட்ட எந்த ஒரு நகையும் செய்ய சொல்லி சொல்லலை. அதனால அவனுடைய தொழில் முடங்க ஆரம்பிக்குது. ஏன்னு வந்து கேட்கும்போது தான் நடந்த கதையெல்லாம் இந்த வேலையாள் சொல்கிறான். என்னுடைய பழைய முதலாளியை ஏமாற்றினதுக்காக இந்த நிலைமை, அவர்கிட்டயே பணத்தை வாங்கி பெரிய ஆளாகிட்டு திரும்ப அவருக்கு கொடுக்கல இல்லையா அப்படின்னு சொல்றதை கேட்டு அவன் நொந்து போறான். பொற்கொல்லனோட நிலைமை இப்போ ரொம்பவே கேள்விக்குறியா இருக்கு. இப்போ என்ன செய்யறதுனே தெரியல. அப்பதான் அந்த வேலையாள் சொல்றான், அவர்கிட்ட நீ வாங்கின பாதி சொத்தை அவருக்கே திரும்பி தந்துரு, அதுக்கப்புறம் நீ எப்போதும் போல இருக்கலாம் அப்படின்னு சொல்றதை கேட்டு அவர்கிட்ட வாங்கின அந்த பாதி சொத்தை அவர் கையில ஒப்படைச்சிட்டு மன்னிப்பும் கேட்கறான். நண்பர்கள் மீது நம்பிக்கை வைக்கலாம், ஆனா சில நண்பர்கள் இப்படியும் இருக்கத்தான் செய்றாங்க. அடுத்த கதையை பார்க்கலாமா? அது ஒரு சிறிய கிராமம். அதில் 2 வணிகர்கள் இருந்தாங்க. அவங்க 2 பேருமே பிரபலமானவங்க. அவங்க கிட்ட நிறைய பொருட்கள் இருந்துச்சு. ஒவ்வொருத்தர்கிட்டையும் 500 மாட்டு வண்டிகளுக்கு தேவையான வணிக பொருட்கள் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அந்த வண்டிகள் எல்லாம் போகிற பாதை ரொம்ப குறுகலாக இருந்தனால 2 பேர்த்துல யாரோ ஒருத்தருடைய பொருட்கள் மட்டும்தான் முதல்ல போய் சேர முடியும். அப்படி 2 பேரும் ஒன்றா போகணும் அப்படின்னா இடைஞ்சலாக இருக்கும். அதனால் 2 பேரும் பேசி முடிவெடுத்துக்கலான்னு சொல்லி பேச்சுவார்த்தைக்கு உட்கார்றாங்க. அப்போ அதில் ஒரு வணிகன் கெட்டவன், ஒருத்தன் நல்லவன். அந்த கெட்ட வணிகன் என்ன பண்ணுறான், நான் முதல்ல போகிறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறான். எதற்காக அப்படின்னா, போகிற வழியில் பசுமையான புற்கள் இருக்கும். அதையெல்லாம் போகும்போது தன்னுடைய மாடுகள் மேய்ந்தபடியே போனால் தீவனம் வாங்குற செலவு மிச்சம். இவனை முன்ன அனுப்பிட்டா பின்னாடி காய்ந்த புற்கள் தான் நமக்கு இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தான். அடுத்தது இவங்க 500 வண்டிகளில் பொருட்களை கொண்டு போகும்போது அந்த பாதை கொஞ்சம் சேதமடையும்.
அதனால் நாம் முதல்ல போகிறது தான் நல்லது, பின்னாடி இவன் சேதமடைஞ்ச பாதையில் வந்து கஷ்டப்படட்டும் அப்படின்னு நினச்சான். இந்த மாதிரியெல்லாம் எண்ணத்தோடு நான் முதல்ல போகிறேன்னு அந்த கெட்ட வணிகன் சொன்னான். அதை கேட்ட அந்த நல்ல வணிகன் என்ன பண்ணுனா, சரி நீயே முதல்ல போன்னு விட்டு தந்தான். நாம் பொறுமையாகவே போகலாமே அப்படின்னு அவன் அமைதியாக காத்திருந்தான். முதல்ல அந்த வணிகன் 500 வண்டிகளோடு கிளம்பி போயிட்டு இருந்தான். போகிற வழியில் ஒரு கிராமத்தில் ஓய்வு எடுத்துட்டு போகிறான். அந்த கிராம மக்கள் ஒன்று சொல்கிறாங்க, நீங்கள் போகிற இடம் ஒரு பாலைவனத்தை தாண்டி தான் போகணும், அங்கே நிறைய கொள்ளையர்கள் இருக்காங்க, உங்ககிட்ட ஏமாற்றி பணம் பறிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அங்கே நிறைய தண்ணீர் தேவைப்படும், இங்கிருந்தே தண்ணீரை ஏற்றி கொண்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க தண்ணீரை நிறைய ஏற்றிக்கிட்டு பாலைவனத்துக்கு பக்கமாக போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு எதிர் திசையில் குதிரையில் சில ஆட்கள் வராங்க. வந்தவங்க இவங்க கிட்ட அன்போடு பேசுகிறாங்க. எதற்காக இவ்வளவு தண்ணீரை கொண்டு போறீங்க அப்படிங்கிறாங்க. அப்படி கேட்ட அந்த குதிரைக்காரரை அந்த வணிகர் உற்று பார்க்கிறாரு. அப்ப அந்த குதிரையோட கால்களில் ஈரமணல் படிஞ்சிருக்கு. இதை பார்த்த உடனே, ஆமா தண்ணீர் தேவைப்படும் இல்லையா அப்படின்னு சொல்றதை கேட்டு அந்த குதிரை வீரர்கள் சிரிக்கிறாங்க. எதற்காக தண்ணீர் தேவைப்படும்? அங்கதான் நிறைய தண்ணீர் இருக்கே, ஒரு பெரிய கிணறும் தண்ணீரும் இருக்கு, அங்கதான் நாங்கள் தண்ணீர் பருகிட்டு வரோம், பாருங்க கீழே இறஞ்ச தண்ணீர்னால குதிரையோட கால் கூட ஈரமணல் ஒட்டியிருக்கு அப்படின்னு சொல்றதை கேட்டு இந்த வணிகர் அவர்களை நம்பிடுறாரு. ஆனால் உண்மையில் அவங்க தான் கொள்ளைக்காரங்க. அது தெரியாமல் தான் கொண்டு போகிற தண்ணி எல்லாத்தையும் கீழே ஊற்றிடுறாரு. அதுக்கப்புறம் போய் சேர்ந்து அங்கே தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே கிணறு தட்டுப்படலை. தாகத்தால் அந்த 500 வண்டியில் இருக்கிற எல்லோருமே வாடி போகிறாங்க. கடைசியாக தாகத்தால் மயங்கி கிடக்கும்போது அந்த கொள்ளையர்கள் வந்து அத்தனை பேரையும் கொன்னுட்டு அங்கே இருக்கிற வணிக பொருட்கள், நகைகள் எல்லாவற்றையும் கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நாள் கழித்து இரண்டாவது வணிகர் கிளம்பி வராரு. அதாவது நல்ல வணிகர். அவர் கிளம்பி வரும்போது அதே கிராமத்தில் ஓய்வெடுக்கிறாரு. அந்த கிராம மக்கள் அங்கே தண்ணீர் இருக்காது, தண்ணீர் கொண்டு போங்க, கொள்ளைக்காரங்க இருப்பாங்கன்னெல்லாம் சொல்கிறத கேட்டு இவங்க நிறைய தண்ணீரை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி கொள்ளைக்காரர்கள் எதிர் திசையில் வராங்க. அவங்க இவங்க கிட்ட தண்ணீர் அங்கே நிறைய இருக்குது அப்படின்னு சொல்ல இந்த வணிகரோ பரவாயில்ல, தண்ணீர் இருந்தாலும் அங்கே தண்ணீர் இருக்கும் பட்சத்தில் அப்போ இந்த தண்ணீரை காலி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எதுக்குமே பிடி கொடுக்க மாட்டாங்களாட்டிருக்கேன்னு அந்த கொள்ளையர்கள் கிளம்பி போயிடுறாங்க. ஏன்னா 500 வண்டி ஆட்கள் கிட்டையும் அவங்களால மோத முடியாது இல்லையா? மயங்கி கிடக்கும்போது தான் அவங்கள எளிதாக ஏமாற்ற முடியும். அதனால அந்த கொள்ளையர்கள் திரும்பி போக இந்த வணிகன் போய்கிட்டே இருக்கிறாரு. அங்கே போய் பார்த்தா அந்த முதலாவது போன கெட்ட வணிகனுடைய வண்டிகள் சக்கரங்கள்லாம் உடைஞ்சு கிடக்கு, நிறைய எலும்பு கூடுகள் கிடக்கு.
இதை வைத்து அவர் ஒன்று தெரிஞ்சுக்கிறாரு, அந்த கொள்ளை கூட்டம் இவங்களை எல்லாத்தையும் கொன்று போட்டுருச்சு அப்படின்னு. அங்கே எந்த கிணறுமே இல்லை. நல்ல வேளையா கிராம மக்கள் சொன்னதை நம்ம கேட்டுக்கிட்டோம், அதனால் தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லி நல்லபடியாக பொருட்களை கொண்டு போய் சந்தையில் விற்பனை பண்ணிட்டு திரும்ப நல்லபடியாக ஊர் வந்து சேர்றாரு. யாராவது எச்சரிக்கை கொடுக்கும்போது அது உண்மைதானான்னு ஆராய்ச்சி பண்ணி தான் நடவடிக்கை எடுக்கணும். அந்த முதல் வணிகன் செஞ்சாரே, அந்த கொள்ளைக்காரன் சொன்னதை கேட்டுட்டு எல்லா தண்ணீரையும் ஆராயாமலே கீழே ஊத்திட்டாரு. அதனால தான் இப்போ அவங்க எல்லோருமே மயங்கி இறந்தும் போனாங்க. இவர் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறமா முடிவெடுத்தனால உயிர் பிழைச்சாரு. அது மட்டும் இல்லாமல் நல்ல எண்ணம் நல்லதையே தரும் அப்படிங்கிறதும் இந்த கதை உணர்த்தும் நீதி. அடுத்த கதையை பார்க்கலாம். ஒரு இடத்துல 2 துறவிகள் இருந்தாங்க. அவங்க 2 பேரும் ஏதோ ஒரு காரியத்துக்காக மலை உச்சிக்கு போயிட்டு திரும்பி மடத்துக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி வரும்போது அளவுக்கு அதிகமாக அங்கே குளிராக இருந்துச்சு. அதனால் நடுங்கியபடியே அவங்க 2 பேரும் சீக்கிரமாக மடாலயத்துக்கு போகணும்னு வேகமாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்படி வர்ற வழியில் ஒரு மனிதன் காலில் அடிபட்டு நடக்க முடியாமல் அழுதபடி கிடந்தான். அவனை பார்த்துட்டு ஒரு துறவி சொன்னார், நாம் இங்கே காத்திருந்தோம் அப்படின்னா குளிர்னால நம்ம இறந்து போயிடுவோம். அவனை விட்டுட்டு நம்ம திரும்பி பார்க்காம நடந்து போனாதான் நேரத்துக்கு மடாலயத்துக்கு போய் சேருவோம், குளிர்ல இருந்தும் தப்பிப்போம் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்னொரு துறவிக்கோ மனசு கேட்கவே இல்லை. இப்படி இருக்கிறவனை எப்படி விட்டுட்டு போக முடியும், அவன் இறந்து போயிட மாட்டானா அப்படிங்கிறாரு. இதை கேட்ட இன்னொரு துறவிக்கு கோபம் வந்து அவங்களையெல்லாம் விட்டுட்டு முன்னோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த மனிதனை தூக்கி தோளில் சுமந்தபடி நடந்து வராரு. இப்படியே நடந்து வந்துட்டு இருந்தவர் கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறமா பார்க்குறாரு, அங்கே தனக்கு முன்னால் போன துறவி இறந்து போய் கிடக்கிறாரு. குளிர் தாங்க முடியாம விரைச்சு போய் இறந்து போயிட்டாரு. இப்படி இருக்கும்போது இவருக்கு ஒரு ஆச்சரியம், எதனால நமக்கு மட்டும் குளிர் தாக்கவே இல்லை, இறந்து போகிற அளவுக்கு இங்கே குளிர் இருக்கும்போது நம்மை ஒன்றும் செய்யலையே அப்படின்னு நினச்சி பார்க்குறாரு. அப்போதான் அவருக்கு ஒன்று புரியுது, நாம் இந்த மனிதனை தூக்கிக்கிட்டு வரனால உடலில் ரத்த ஓட்டம் அதிகரித்து வேர்வை தான் வருது, அதனால் குளிர் நம்மை தாக்கலை அப்படின்னு புரியுது. இப்படி நல்லது செய்ய போய் அவரோட உயிர் தப்பிச்சிச்சு. இப்போ அவர் நீதி ஒன்றை கற்றுக்கிட்டாரு. அந்த மனிதனை பத்திரமா கொண்டு போய் மடாலயத்தில் வச்சு பணிவிடைகள் செஞ்சு காப்பாத்துறாரு. இதை எல்லோருக்கும் போதிக்கவும் செஞ்சாரு. அடுத்த கதையை பார்ப்போமா? ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தார். அந்த விவசாயி அரும்பாடுபட்டு நிறைய பொற்காசுகளை சேமிச்சு வச்சிருந்தாரு. அந்த பொற்காசுகளை எல்லாம் ஒரு பானையில மறைவா வச்சிருந்தாரு. அந்த பானையில பொற்காசுகள் வச்சிருக்கிறேன்னு அவரோட மனைவி கிட்ட கூட அவர் சொல்லலை. அதனால அவரோட மனைவி ஒரு முறை அவர் இல்லாத போது தண்ணீர் எடுப்பதற்காக அந்த பானையை தூக்கிக்கிட்டு ஆற்றங்கரைக்கு போனாங்க. ஆற்றங்கரையில் வேகமாக தண்ணீர் போயிட்டு இருந்துச்சு. அதுலேருந்து எப்படி தண்ணீர் எடுப்பதுன்னு யோசிச்சுட்டு இருந்த போது தான் அந்த பக்கமாக ஒரு மனிதன் வந்தான். அவன்கிட்ட உதவி கேட்குறாங்க. அவனும் பானையை கொண்டு போய் தண்ணீர் எடுக்கலான்னு பார்க்கும்போது அதுக்குள்ள பொற்காசு பை இருக்கிறத பார்த்த உடனே அவன் அந்த பானையோடு அப்படியே தூக்கிக்கிட்டு ஓடிடுறான். அவங்களுக்கு ஏன்னே புரியல, எதுக்காக இந்த பானையை தூக்கிட்டு அவன் ஓடுறான்னு புரியாமல் அவங்க திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க.
அப்போ அந்த பானையை தூக்கிட்டு ஓடினவன் அந்த பொற்காசு இருக்கிற பைய தன்னுடைய ஆட்டோட வாய்ப்பகுதிக்குள்ளார வச்சு திணிச்சு வயிற்றுக்குள்ளே அனுப்பிடுறான். அதுக்கப்புறம் அந்த ஆட்டை கொண்டு போய் தன்னுடைய மகன்கிட்ட கொடுத்து, இதை நான் 3 பொற்காசுகள் கொடுத்து வாங்கினேன், அதனால் இதை பத்திரமா வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வேற வேலையை பார்க்க போயிடுறான். இப்போது வீட்டுக்கு வந்த மனைவி கிட்ட கணவன் அந்த பானை எங்கன்னு கேட்குறாரு. அதை கொண்டு போய் தண்ணீர் எடுக்க போனேன், அங்கே ஒருத்தன் தூக்கிட்டு ஓடிட்டான்னு சொல்கிறத கேட்டு அவர் மனம் முடிஞ்சு போறாரு. அப்போதான் உண்மை என்னங்கிறத தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றாரு. அதில் 100 பொற்காசுகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்றதை கேட்டு அவங்க மனைவியும் வருத்தப்படுறாங்க. இப்படி இருக்கும்போது வருத்தத்தோட இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. இப்படி பொற்காசுகளை எல்லாம் சேர்த்து வச்சனால என்னுடைய நண்பர்களுக்கு நான் விருந்தளிக்கிறதா வாக்கு கொடுத்துருந்தேன், அதுக்காக ஆடு வாங்கணும் அப்படின்னு சொல்ல அவரோட மனைவி சேர்த்து வச்சிருந்த சில பொற்காசுகளை அவர் கையில கொடுத்து அனுப்புறாங்க. ஆடு வாங்குவதற்காக அவர் சந்தைக்கு போறாரு. அங்கேயோ அந்த பொற்காசுகள் திணிக்கப்பட்ட ஆடும் சந்தையில பிடிச்சிக்கிட்டு அந்த திருடனோட மகன் வந்துக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட போய் நான் உனக்கு 5 பொற்காசுகள் தரேன், இந்த ஆட்டை தரையான்னு கேட்க அவனோ பெருமைப்படுறான். தன்னுடைய அப்பா இதை 3 பொற்காசுகளுக்கு தான் வாங்கினேன்னு சொன்னார், 5 பொற்காசுகளுக்கு இதை நான் வித்துட்டேன்னா அவர் பெருமைப்படுவார்னு சொல்லி அந்த ஆட்டை அதே விவசாயிக்கிட்டேயே வித்துறான். அந்த விவசாயி அதை கொண்டு வந்து விருந்தாக்க அதை வெட்டுறாரு. அப்போது ஆட்டோட வயிற்றுக்குள்ளேருந்து அந்த பொற்காசு மூட்டை கிடைக்கிது. கடைசியாக அந்த பொற்காசு மூட்டை அவருக்கே வந்து சேர்ந்துருச்சு. அதை பத்திரமா வச்சுக்கிட்டு மகிழ்வா தன்னுடைய நண்பர்களுக்கு விருந்தளிக்கிறாரு. அப்பதான் ஒரு முறை வெளியூருக்கு போகும்போது அங்கே ஒரு ஆற்றங்கரையை பார்க்குறாரு. அதை பார்த்த உடனே அதில் அவர் குளிக்கணும்னு ஆசைப்பட்டு பொற்காசு மூட்டை நனைஞ்சிடக்கூடாதுன்னு கரையில் வச்சுட்டு அதில் குளிச்சுட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக வந்த மீனவர் ஒருத்தர் இது என்ன பொற்காசு மூட்டைன்னு எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. வந்து பார்த்த விவசாயிக்கு மீண்டும் ஆச்சரியம், என்னடா இது திரும்ப பொற்காசு பைய காணமே அப்படின்னு வருத்தத்தோட தன் மனைவி கிட்ட வந்து சொல்றாரு. அவரோட மனைவியோ உழைத்த பொருள் நிச்சயமா திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அந்த மீனவன் அதை ஒரு பாழும் கிணற்றுல ஒளிச்சு வச்சிருந்தாரு. அதுல சிறிதளவே தண்ணீர் இருந்துச்சு, அதில் ஒளிச்சு வச்சிருந்தாரு. அப்பதான் ஒரு முறை விவசாயியோட துண்டு பறந்து அந்த பாழும் கிணற்றுக்குள்ள போய் விழுந்துச்சு. இவர் அதை எடுக்க போகும்போது கால் தவறி அந்த குறைவான தண்ணீர் இருந்த கிணத்துல குதிச்சிடுறாரு. அப்போ அவர் காலில் ஏதோ அகப்பட எடுத்து பார்த்தா இவருடைய பொற்காசு மூட்டை பை. இதை எடுத்துக்கிட்டு வெளியில வரும்போது அங்கே வந்த மீனவன் இதை நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இங்கே போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றதை கேட்டு சரி இந்தா அப்படின்னு அவன் கையிலேயே கொடுத்துட்டு வந்துடுறாரு. அவனோ மகிழ்வா அதை கொண்டு போய் பத்திரப்படுத்துறேன்னு சொல்லி ஒரு மூங்கில் தடியை எடுத்து அதை வெட்டி அதற்குள்ள பொற்காசுகளை நிரப்பி கையில் வச்சிட்டு இருக்கான். ஒரு முறை ஆற்று பக்கமாக போகும்போது அந்த பொற்காசு தடி ஆற்றுல அடிச்சிட்டு போயிடுது.
அந்த நேரத்தில் அதே ஆற்றின் ஒரு பக்கத்தில் இந்த விவசாயி தண்ணீர் எடுத்துகிட்டு இருக்காரு. அப்போ அந்த குச்சி அவரை வந்து அடையுது. அந்த குச்சி எதுக்காவது பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வீட்டுக்கு போய் அதை வெட்டுனா அதுக்குள்ளார இருந்து பொற்காசுகள் கொட்டுது. கடைசியாக அந்த 100 பொற்காசுகளும் திரும்பவும் அந்த விவசாயிக்கே வந்துருச்சு. உழைத்த பணம் எங்கேயும் போகாது அப்படின்னு அவரோட மனைவி சொல்ல அதை எடுத்து பத்திரமா மீண்டும் வச்சுக்கிறாரு. இதை செலவு பண்ணாமையே வச்சுட்டு இருக்கக்கூடாது, இதை வச்சு நம்ம ஏதாவது செய்யணும்னு சொல்லி அதை செலவழிக்கவும் தொடங்குறாரு நல்ல வழியில். இப்படி உழைத்த பணம் மீண்டும் அவருக்கே வந்து சேர்ந்துருச்சு. இது போல மேலும் நல்ல கதைகளை கேட்போம். நன்றி.